சீதை ராவணனை குறித்து பேசுகிறாள், உபதேசம் செய்கிறாள். திருணம் அந்தரதா கிருத்வா பிரத்யுவாச சுசிஸ்மிதா நிவர்த்தய மனோமர்த்தா சஜனே பிரியதாம் மனா. உன் பெண்ணு பிள்ளைகளிடத்தில் புத்தியை செலுத்து, ஏன் மாற்றான் மனைவியாய் என்னிடத்தில் போய் பேச வந்தாய்? என்னிடத்தில் இருந்து உன்னுடைய மனதை நீக்கு, அவர்களிடத்தில் ஆசைக்கொள். திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில் ஆயிரத்தி எண்பத்தி நாலு வருஷங்கள் பாடியுள்ளார். அவர் ரொம்ப ஆச்சரியமா தருகிறார். வம்புலான் கூந்தல் மனைவியை பிறந்து பிறர் பொருள் தாரம் என்று இவற்றை நம்பினார். இது ஒரு சிலருக்கு இருக்க தாழ்ந்த மனம், நல்ல அழகான மனைவி, நல்ல குழந்தைகள், இவர்களெல்லாம் இருக்கும்போது அதை விட்டு விட்டு வேற யாரிடத்திலையோ ஆசைப்பட தோன்றுகிறதே. இன்றைக்கு பல இடத்துல நாடகங்கள்லாம் பார்த்துன்னு சொல்லுவாங்க, ஒரு புது மரபு காணப்படுகிறது. அது நிச்சயமா வரவேற்கத்தக்கதல்ல, கண்டிக்கத்தக்கது. என்ன உங்களுக்கே தெரியுமே, அவர் கணவன் மனைவி நன்குதான் பார்த்திருக்கிறார்கள். ஆனா வேற என்னமோ ஒரு பெண்ணுக்கு இவர்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கணுமா, நாம் அவர்களை பிரித்து நான் இந்த ஆண்மானை மணந்து கொள்ள வேண்டும் விருப்பம். அதனால எப்படியோ முயற்சி எடுத்து கல்யாணம் ஆன பிற்பாடு அந்த மனைவியை பிரித்து கணவனை அடைய ஆசைப்படுகிறார். இது எப்படி நடக்கும்? இது சாத்தியமே இல்லை. அப்படி ஆசைப்படுவதும் கூடாது. அதனால இது அவ்வளவு தூரம் நாம நினைச்சு மனம் சஞ்சலப்பட்டு விடக்கூடாது. ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன், இப்படி இருப்பதுதான் ராமன் நமக்கு காட்டி கொடுத்த வழி. ஆனா அது இருக்கிறதுனால எத்தனையோ நன்மைகள் உள்ளன. ஆத்மாவுக்கும் சரி, மனத்துக்கும் சரி, உடலுக்கும் சரி, அதுதான் நமக்கு நன்மை தரும். இந்த எண்ணத்தை விட்டுட்டான் ராவணன். அதைத்தான் சீதை தற்போது உபதேசம் செய்கிறாள். என்ன நினைக்காதே, உன் மனைவியை நினை. இதைத்தான் திருமங்கையாழ்வார் சொன்னார். இங்க மட்டும் நம்ம மாற்றான் மனைவியை நினைச்சுட்டோம்னால் வம்புலான் தூண்டல் மனைவியை பிறந்து அழகான மனைவியை விட்டு பிறர் பொருள் தாரம் என்று இவற்றை நம்பினார். மற்ற பேருடைய மனைவி, மற்ற பேருடைய பொருள் செல்வம், இதை என்னது நான் ஆடணும்னு நினைத்தால் நேர நரகம் பெற. நரகத்துக்கு போய் அந்த செம்பால் செய்யப்பட்ட ஒரு பெண் பொம்மை வச்சிருக்குமா, அதை பெரும் நெருப்பிலிட்டு திகு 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 கொதிக்க வைப்பார்களாம். நாம நரகத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே யமன் கூட்டு கீழே யாரையோ அணைக்கணும்னு ஆசைப்படியாமே, இதோ நல்லா பெண் பொம்மை வச்சிருக்கேன், நல்லா திகு திகு எரியுது அணைச்சுக்கோ என்று சொல்றதுக்கு பயந்து நைமிசாரண்யத்து பெருமானே உன் திருவடிகளை அடைந்தேன். வேண்டாம், அந்த நரகத்தை நினைச்சாலே பயமா இருக்கு. பிறர் பொருளுக்கு ஆசைப்படல, பிறர் மனைவிக்கு ஆசைப்படல, மூணு விதத்தில் ஆசைப்படாது. மனத்தால் நினைத்தல், உடலால் அடைய முயற்சித்தல், மற்றொருத்தியை பற்றி பேசி பேசி சந்தோஷப்படுதல், இந்த மூணுமே கூட இது கரணத்திரயத்துல செய்யப்பட்ட பாபத்திரயம்னு சொல்வார்கள். நம்முடைய மனத்தாலே மாற்றாமலையை நினைத்தல், வாயால் அவளை பற்றி பேசுதல், உடலால் அடைவதற்கு முயற்சித்தல், மூணு கூடாது. அந்த காமத்துக்கு ராவணன் வசப்படவேதான் அனைத்தும் அழிந்து.